ஒரு மதிய பொழுது சாப்பாட்டு நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ரவிக்குமார் தன் அறையில் படுத்திருந்தார். திடீரென வெளியே வானத்தில் கருமேகங்கள் திரண்டன. சிறிது நேரத்தில் குளிர்ந்த காற்று வீசத் தொடங்கியது. வானிலை மிகவும் இதமாக மாறியது. அவர் தன் மனைவி மீனாட்சியிடம், மீனாட்சி, இன்று மழை வரப்போவது போல் இருக்கிறது என்றார். மீனாட்சி, மழைக்காலம் அல்லவா, மழை வராதா என்ன? சரி, உங்களுக்கு முழங்கால் வலி எப்படி இருக்கிறது என்று கேட்டார். ரவிக்குமார், இப்பொழுது பரவாயில்லை, நீ என்னை கவனித்துக் கொள்வதால் எனக்கு என்ன ஆகிவிடப் போகிறது என்றார். மீனாட்சி மெல்ல புன்னகைத்தார். அப்போது இடி இடித்து பலத்த மழை பெய்ய தொடங்கியது. மண்ணின் நறுமணம் பரவியது. ரவிக்குமார், நிறைய நாட்களுக்கு பிறகு அருமையாக மழை பெய்கிறது. இந்த மாதிரி நேரத்தில் சூடான பக்கோடா சாப்பிட ஆசையாக இருக்கிறது. உன்னுடைய ஸ்பெஷல் பக்கோடாவை செய்து தா என்றார். மழையில் சூடான பக்கோடா சாப்பிடும் சுகமே தனிதான். நினைவிருக்கிறதா, நாம் கல்யாணமான புதிதில் நான் ஆபீஸிலிருந்து வந்ததும் எனக்காக எவ்வளவு பக்கோடா செய்வாய் என்று பழைய நினைவுகளில் மூழ்கினார். மீனாட்சியும் பழைய நினைவுகளில் மூழ்கி, சரி, நான் இப்பொழுதே உங்களுக்கு சூடான பக்கோடா கொண்டு வருகிறேன். இரவு சாப்பாட்டுடன் சிறிது பக்கோடா சாப்பிடலாம். இந்த வயதில் அதிக எண்ணெயும் மசாலாவும் உள்ள உணவு செரிப்பதில்லை என்றார். ரவிக்குமார் புன்னகைக்க மீனாட்சி சமையலறையில் ஒரு பாட்டு பாடியபடியே பக்கோடா சுட்டார். கணவரின் மகிழ்ச்சியை விட அவருக்கு வேறு எதுவும் பெரிதாக இல்லை. மாலை காஃபியுடன் கணவன் மனைவி இருவரும் சிறிது பக்கோடா சாப்பிட்டனர். அப்போது அவர்களின் மருமகள் பிரியா ஆபீஸிலிருந்து வீடு திரும்பினாள். சமையலறைக்கு சென்று பார்த்தபோது கடாயில் சிறிது எண்ணெய் மிச்சமிருப்பதையும் தரையில் சிறிது கடலமாவு சிதறியிருப்பதையும் பார்த்தாள். அவளுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. மாமியாரை அழைத்து இது என்ன என்று கேட்டாள். மீனாட்சி, மருமகளே, மழை பெய்ததால் உன் மாமாவுக்கு பக்கோடா சாப்பிட ஆசையாக இருந்தது, அதனால் கொஞ்சம் பக்கோடா செய்தேன் என்றார். அதை கேட்டதும் பிரியா கோபத்தில் கொந்தளித்தாள். உங்களுக்கு என்ன பைத்தியமா? மாமா எதையாவது கேட்கிறார் என்பதற்காக மளிகை பொருட்களை வீணடிப்பீர்களா? வெங்காயம் எவ்வளவு விலை உயர்ந்துள்ளது என்று தெரியுமா? நாங்கள் இருவரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். அப்போதுதான் இந்த வீட்டின் செலவுகளை சமாளிக்க முடிகிறது. நீங்களோ வயதான காலத்தில் வீட்டில் சும்மா உட்கார்ந்திருக்கின்றீர்கள். மாமா ஒழுங்கான வேலை எதுவும் செய்ததில்லை. ஏதோ ஒரு கடையில் கணக்கு எழுதினாராம். ஒழுங்கான வேலையில் இருந்திருந்தால் பென்ஷன் கிடைத்திருக்கும். அதை விடுங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம். ஆனால் பென்ஷன் கூட வாங்காத நீங்கள் ஏன் இவ்வளவு பொருளையும் எண்ணெயையும் வீணடிக்கின்றீர்கள்? நாங்கள் வெளியில் கஷ்டப்படுகிறோம், நீங்களோ இங்கு வீணாக பொருட்களை பயன்படுத்துகிறீர்கள் என்று சத்தம் போட்டாள். இதை கேட்ட மீனாட்சி திகைத்து நின்றார். மெதுவாக, மருமகளே, இது பொருள் வீணாவது அல்ல, இன்று மழை பெய்ததால் என்று இழுத்தார். பிரியா கோபமாக, மழை தினமும் பெய்யும், அதற்காக உங்களுக்கு பாடம் கற்பிக்க நான் இந்த சமையலறைக்கு பூட்டை போட்டுவிட்டுத்தான் செல்வேன் என்றாள். இதை கேட்டு மீனாட்சி அதிர்ச்சி அடைந்தார். ரவிக்குமாரும் அவமானப்பட்டு மிகவும் வருத்தப்பட்டார். தன் மனைவியின் இந்த அவமானத்துக்கு தான் தான் காரணம் என்று அவர் கண்களில் கண்ணீர் வந்தது.
மீனாட்சி தன் கணவர் முன் செல்ல தயங்கினார். அழுது அவரை மேலும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அதனால் குளியல் அறைக்குள் சென்று கதவை மூடிவிட்டு அழுதார். தன் கணவரும் தலையணையில் முகம் புதைத்து அழுதார். இந்த இருவரின் கவலையையும் பொருட்படுத்தாமல் பிரியா கோபமாக இரவு உணவு சமைக்க தயாரானாள். தன் மாமனார் மாமியார் மனம் எவ்வளவு கஷ்டப்படுகிறது என்பதை பற்றி அவள் கவலைப்படவில்லை. இரவு ஒன்பது மணிக்கு விஜய், அதாவது பிரியாவின் கணவர், ஆபீஸில் இருந்து வந்தபோது வீடு அமைதியாக இருந்தது. அன்று மாமனாருக்கும் மாமியாருக்கும் சாப்பிட விருப்பமில்லை. அதனால் அவர்கள் அறையில் விளக்கை அணைத்துவிட்டு உறங்கச் சென்றனர். விஜய் சாப்பிடும்போது தன் மனைவியிடம், அம்மா அப்பா சாப்பிட்டார்களா என்று கேட்டான். பிரியா முகம் சுளித்தபடியே பொய் சொன்னாள். அவர்கள் ஏன் சாப்பிடவில்லை? அதை ஏன் கேட்கிறாய்? என்னை எப்படி இருக்கிறாய் என்று முதலில் கேட்டிருக்க வேண்டும். அவர்கள் சாப்பிட்டு விட்டார்கள். உனக்கு எப்பொழுதும் உன் அம்மா அப்பா மீதுதான் கவலை. உன் மனைவியை பற்றி ஒருபோதும் நினைப்பதில்லை என்று கோபமாக கூறினாள். விஜய், சரி விடு, எப்படி இருக்கிறாய் என்று சொல் என்றான். பிரியா, நான் நன்றாக இல்லை. நாள் முழுவதும் ஆபீஸில் வேலை, அப்புறம் வீட்டு வேலை. நான் களைத்து போகிறேன். உன் அம்மாவும் சமையல் வேலைகளில் எனக்கு உதவுவதில்லை என்றாள். விஜய், வீட்டிற்கு வந்ததும் புகார்களை பட்டியலிடாதே, நிம்மதியாக சாப்பிட விடு என்றான். பிரியா அவனுக்கு சாப்பாட்டை பரிமாறினாள். ஆனால் அவளுக்குள் ஒரு மகிழ்ச்சி. இன்று திட்டியதால் மாமனாரும் மாமியாரும் சாப்பிடாமல் தூங்கிவிட்டனர். பகலில் பக்கோடா சாப்பிட்டார்கள் அல்லவா, அதனால் பொருட்கள் மிச்சமாகும் என்று மனதில் நினைத்து கொண்டான். மறுநாள் காலை விஜய் ஆபீஸுக்கு புறப்பட்டான். பிறகு பிரியா தன் மாமனாரின் சாப்பாட்டை டைனிங் டேபிளில் வைத்தாள். குடிநீரையும் ஒரு குடுவையில் கொண்டு வந்து வைத்தாள். அதன் பிறகு சமையலறையின் கதவை பூட்டிவிட்டு சென்றாள். மீனாட்சியால் எதுவும் பேச முடியவில்லை. அவர்கள் தங்கள் மகன் மருமகளின் தயவில்தான் வாழ வேண்டும். அதனால் மருமகளின் இஷ்டப்படி வாழ வேண்டியிருந்தது. மருமகளை பற்றி மகனிடம் புகார் எதுவும் கூற விரும்பவில்லை. அப்படி செய்தால் அந்த சண்டை தங்களைத்தான் பாதிக்கும் என்று பயந்தாள். மேலும் இந்த வயதில் மகனிடமும் மருமகளிடமும் மேலும் அவமானப்பட அவர்கள் விரும்பவில்லை. பிரியா தனது பேச்சால் விஜயை சமாதானப்படுத்தி விடுவாள். அதன் பிறகு தங்கள் மீது இன்னும் அதிகமான கொடுமைகளை செய்வாள் என்று அவருக்கு தெரியும். ரவிக்குமாரின் உடல்நிலையும் சரியில்லை. அதனால் அவருக்கு மேலும் மன உளைச்சல் தர விரும்பவில்லை. மெதுவாக பிரியா சமையலறைக்கு பூட்டை பூட்டுவிட்டு சென்றாள். அவளுக்கு ஒருவித நிம்மதி கிடைத்தது. தான் தன் மாமனார் மாமியாருக்கு ஒரு பாடம் கற்பிப்பதாக அவள் நினைத்தாள். மாலை விஜய்க்கு முன்பாகவே அவள் வீடு வந்து விடுவாள். அதனால் தன் மனைவி சமையலறைக்கு பூட்டு போடுவது அவனுக்கு தெரியாது. இப்படியே நாட்கள் கடந்து சென்றன. சமையலறையில் இருந்த பூட்டு மீனாட்சியை எப்பொழுதும் கேலி செய்வது போல இருக்கும். மாமியாரின் சோகமான முகத்தை பார்க்கும்போது பிரியாவின் மனம் அமைதியடைந்தது.
பிறகு ஒரு நாள் அவளுடைய மனதிற்கு அதிர்ச்சி ஏற்பட்டது. ஒரு மதிய நேரம் பிரியாவின் அம்மா சுகன்யா திடீரென அவர்களின் வீட்டிற்கு வந்தார். சுகன்யாவை பார்த்ததும் மீனாட்சி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அன்புடன் அவரை உள்ளே அழைத்தார். சுகன்யா, இங்கு பக்கத்தில் உள்ள என் தோழியை சந்திக்க வந்தேன். அப்போது உங்களையும் பார்க்கலாமே என்று நினைத்தேன் என்றார். மீனாட்சி, ரொம்ப சந்தோஷம், நான் கூட நிறைய நாட்களாக உங்களை சந்திக்க விரும்பினேன் என்றார். மீனாட்சி ஒரு கிளாஸ் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். நான் ஒரு நிமிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி தனது பழைய மொபைலை எடுத்துக்கொண்டு பால்கனிக்கு சென்றார். அவர் கவலையாக இருந்தார். சுகன்யாவுக்கு மீனாட்சியின் கவலை புரியவில்லை. நீண்ட நேரம் மீனாட்சி திரும்பாததால் சுகன்யா அவரை பார்க்க பால்கனிக்கு சென்றார். அங்கு மீனாட்சி திரும்ப திரும்ப யாருக்கோ போன் போட்டு கொண்டிருந்தார். யாரும் எடுக்கவில்லை. சில முயற்சிக்கு பிறகு போனை எடுத்து விட்டனர். மீனாட்சி மெதுவாக, மருமகளே, நீ அந்த சமையலறை சாவி என்று இழுத்தார். பிரியா அவரது பேச்சை குறுக்கிட்டு, சமையலறை சாவி பற்றி பேசத்தான் எனக்கு போன் செய்தீர்களா? போனை வையுங்கள், எனக்கு ஆபீஸில் நிறைய வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு போனை துண்டித்தாள். மீனாட்சி மறுபடியும் போன் செய்து, பிரியாவின் அம்மா வந்திருக்கின்றார், அவர்களை உபசரிக்க சமையலறைக்கு செல்ல வேண்டும், அதனால் அவள் சீக்கிரம் வீட்டிற்கு வர வேண்டும் என்று சொல்ல நினைத்தார். ஆனால் பிரியா தன் அகங்காரத்தால் புன்னகைத்தபடியே தன் வேலையை தொடர்ந்தாள். மாமியாரின் போனை எடுக்கவில்லை. சமையலறையின் கதவில் பூட்டு போட்டப்பட்டிருப்பதை சுகன்யா பார்த்தார். பால்கனிக்கு வந்து பார்த்தபோது அவர் மகள் கூறிய பேச்சை கேட்டு அதிர்ச்சியடைந்தார். தன் மகள் மாமியார் வீட்டில் இப்படி நடந்து கொள்கிறாள் என்பதை அறிந்த சுகன்யாவுக்கு தலை சுற்றியது. அவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மீனாட்சி ஹாலுக்கு வந்தார். சுகன்யாவுக்கு என்ன உபசரிப்பது என்று தெரியாமல் திகைத்தார். வெட்கத்தால் அவரால் சுகன்யாவை பார்க்க முடியவில்லை. சுகன்யா மீனாட்சியிடம் வந்து, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், என் மகள் உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறாள் என்றார். இதை கேட்டு மீனாட்சி ஆச்சரியமடைந்தார். சுகன்யா, சமையலறைக்கு பூட்டு போட்டிருப்பதையும் பால்கனியில் உங்களது பேச்சையும் நான் கேட்டுவிட்டேன். என் மகள் சார்பாக நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஆனால் இனி என் மகள் உங்களிடம் தவறாக நடந்து கொள்ள மாட்டாள். இன்று இந்த விஷயத்தை முடிக்காமல் நான் எங்கிருந்து போக மாட்டேன் என்று கூறிவிட்டு சோஃபாவில் அமர்ந்தார். மீனாட்சியும் அவரிடம் வந்து அமர்ந்தார். சுகன்யா எவ்வளவு நல்லவர் என்று நினைத்தார். தன் மகளின் தவறை திருத்த விரும்புகிறார் என்று. சில தாய்மார்கள் தங்கள் மகள்கள் தவறு செய்தாலும் கண்டுகொள்வதில்லை. இரண்டு மணி நேரம் கழித்து பிரியா ஆபீஸில் இருந்து வந்தாள். ஹாலில் தன் அம்மா அமர்ந்திருப்பதைக் கண்டு சந்தோஷமாக அவர் அருகில் சென்று கட்டுப்பிடிக்கச் சென்றாள். ஆனால் சுகன்யா அவளை தள்ளிவிட்டு, ஒரு நிமிடம், என் மீது மரியாதை இருப்பதைப் போல நடிக்காதே, உன் நடிப்பால் நான் ஏமாந்து விட மாட்டேன் என்றார். பிரியா அதிர்ச்சியடைந்து, என்னம்மா ஆச்சு, ஏன் இப்படி நடந்து கொள்கிறாய் என்று கேட்டாள். சுகன்யா அழுதபடியே, மகளே, உனக்கும் ஒரு தாய் இருக்கின்றாள். உன் மாமியாரை நீ அவமானப்படுத்தினால் உன் தாய் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? ஆபீஸிற்கு செல்லும் முன் சமையலறைக்கு பூட்டு போட்டு செல்லத்தான் நான் உனக்கு சொல்லி தந்தேனா என்று கேட்டார். இதை கேட்ட பிரியா அதிர்ச்சி அடைந்தாள். அது பாதுகாப்பிற்காக பூட்டினேன்.
சமையலறையில் பூனை வரும் அல்லவா என்று கூறினாள். சுகன்யா கோபமாக, உனக்கு பூனைக்கு பயம் என்றால் உன் மாமியாரிடம் சொல்லியிருக்கலாம், அவர் கதவை மூடி வைப்பார். ஆனால் இனி நீ சமையலறைக்கு பூட்டு போடக்கூடாது. பூனை என்பது வெறும் சாக்குப்போக்கு என்று எனக்கு தெரியும். என்ன ஆனாலும் உன் மாமியாருடன் நன்றாக நடந்து கொள். உன்னை உன் மாமியார் இடத்தில் வைத்துப்பார். உனக்கு ஒரு மருமகள் இருந்து அவள் இப்படி உன்னிடம் நடந்து கொண்டால் உனக்கு சந்தோஷமாக இருக்குமா? உன்னை விடு, நான் உன் தாய் அல்லவா? உன் அண்ணி வெளியே போகும்போது சமையலறைக்கு பூட்டு போட்டு விட்டால் எனக்கு சந்தோஷமாக இருக்குமா? சில நேரங்களில் வீட்டிற்கு விருந்தினர்கள் வருவார்கள். சமையலறைக்கு பூட்டு போட்டிருந்தால் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று கேட்டார். பிரியாவால் தன் அம்மாவை பார்க்க முடியவில்லை. அவள் சமையலறைக்கு சென்று பூட்டை திறந்தாள். தன் மாமியாரிடம் கைகளை கூப்பி, அத்தை, என்னை மன்னித்து விடுங்கள், நான் இப்படி செய்திருக்க கூடாது என்றாள். பிறகு தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இனிமேல் இப்படி ஒரு தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன். என் மாமியாருடன் நன்றாக நடந்து கொள்வேன். தயவு செய்து இந்த விஷயத்தை இங்கேயே முடித்து விடுங்கள். யாரிடமும் சொல்ல வேண்டாம். இது விஜய்க்கு தெரிந்தால் அவன் என் மீது கோபப்படுவான் என்றாள். சுகன்யா, மகளே, அகங்காரத்தில் யாரிடமும் மோசமாக நடந்து கொள்ளக்கூடாது. நாம் ஒருவரின் மனதை கஷ்டப்படுத்துவதினால் நாளை யாராவது நம் மனதையும் கஷ்டப்படுத்துவார்கள். நம் கர்மங்களின் பலனை நாம் இங்கேயே அனுபவிப்போம். அதனால் சரியான நேரத்தில் நம் தவறை உணர்ந்து உண்மையான மனதுடன் அதற்காக வருத்தப்பட வேண்டும் என்றார். பிரியா மெதுவாக, நான் என் தவறை உணர்ந்து விட்டேன். இனி இப்படி ஒரு தவறை ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்றாள். மீனாட்சியின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வந்தது. மருமகளின் அம்மாவே அவளது தவறை உணர்த்தினார். பிரியா தன் கண்ணீரை துடைத்து கொண்டு, நான் இப்போது உங்களுக்காக டிஃபன் தயாரிக்கிறேன் என்றாள். மீனாட்சி, வேண்டாம் மருமகளே, நீ உன் அம்மாவுடன் உட்கார்ந்து பேசு, நான் உனக்காக டிஃபன் தயாரிக்கிறேன் என்றார். பிரியா மெல்ல புன்னகைத்தபடியே, சரி, இந்த தவறு எங்கு தொடங்கியதோ அங்கேயே நான் அதை சரி செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து உங்கள் ஸ்பெஷல் பக்கோடாவை மறுபடியும் செய்து தாருங்கள். மாமாவுக்கும் பக்கோடா மிகவும் பிடிக்கும் அல்லவா என்றாள். மீனாட்சி புன்னகைத்து தலையை அசைத்தார். பிறகு இருவரும் சமையலறையில் சேர்ந்து டிஃபன் செய்ய தொடங்கினர். சுகன்யாவும் அவர்களுடன் சமையலறையில் இருந்தார். ரவிக்குமார் அனைத்தையும் தன் அறையிலிருந்து கேட்டார். தன் மனைவிக்கு மீண்டும் மரியாதை கிடைத்ததில் அவர் மகிழ்ச்சி அடைந்தார்.